உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் airport moorthy அவர்களினுடைய வழக்கில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய திருப்பம் வந்து ஏற்பட்டு, அதாவது டிஜிபி அலுவலக வாசலில் வைத்து விசிகா ரவுடிகள் அவரை தாக்கினார்கள். அந்த ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தாக்குனதிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார். அது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து குண்டர் சட்டத்தில் இப்ப கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. ஒருத்தரை குண்டர் சட்டத்துல கைது செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினவரா இருக்கணும், அல்லது தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடுறவராக இருக்கணும், அல்லது அவர் வந்து சட்டத்தை மதிக்காதவராக பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கிறவரா இருந்தார் அப்படின்னு சொன்னா அவரை தூக்கி குண்டர் சட்டத்தில் தடுத்து வைக்கலாம். அது ஒரு தடுப்பு சட்டம். இப்ப airport moorthy அண்ணன் அவர்களை எதற்காக இவர்கள் தடுத்து வச்சிருக்காங்கன்னா, அவர் வந்து தொடர்ந்து குற்றச்செயலில் ஈடுபடுபவர் அப்படின்னு சொல்லி தடுத்து வச்சிருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஒரு நாலஞ்சு வருஷங்களாவே அவர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மீடியாவில் பேசிக்கிட்டே இருக்கார். யூடியூப் சேனலில் ஒவ்வொரு நாளும் அவர் வந்து பேட்டிகள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நடைமுறை அரசியல் குறித்த தன்னுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் பதிவு செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தரா அவர் வந்து இருக்கார். அது போக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில், அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடைகளில், இதுல எல்லாம் வந்து தொடர்ந்து அரசியல் பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தரா தான் அண்ணன் airport moorthy அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்ப இந்த இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவரை கைது செஞ்சு உள்ள வச்சிருக்கிறதுனால காவல்துறையினருக்கு என்ன நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தொடர் குற்றம் புரிகிறவர் என்று நிறுவ வேண்டிய தேவை காவல்துறைக்கு இருக்கு. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ராயப்பேட்டையில் சாரா பேகம் அப்படிங்கிற ஒரு பெண்மணியினுடைய நிலத்தை அபகரித்த ஒரு வழக்கு, அந்த வழக்கில் அண்ணன் airport moorthy அவர்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புதிதாக ஒரு வழக்கை வந்து சோடிச்சு, அதாவது குற்றவியல் எண் இருநூத்தி இருபத்தி மூணு பார் இருபத்தி அஞ்சு அந்த குற்றத்துல நாங்கள் வந்து airport moorthy அவர்களை கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ராயப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து அண்ணன் airport moorthy அவர்களினுடைய மனைவிக்கு செய்தி சொல்லியிருக்காங்க. அவங்க பதறி அடிச்சு புழல் சிலையில தான் வந்து குண்டாஸ் சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்காருங்கிறதுனால புழல் சிறைக்கு தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்ப புழல் சிறையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல அவர் சிறையில் கிடையாது, காவல்துறையினர் வந்து அவரை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க, அவர் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி அவரை வந்து ரிமாண்ட் பண்ண போறாங்க. மேலும் ஒரு வழக்கில் அவரை ரிமாண்ட் பண்றாங்க. இப்படி தொடர் வழக்குகளில் ரிமாண்ட் பண்ணாதான் ஒருத்தரை வந்து குண்டாஸ் வந்து அவர் மேல வந்து போட முடியும். அதற்கான முயற்சியில காவல்துறை ஈடுபட்டிருக்கு. இதை கேள்விப்பட்டு naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் தம்பி ரூபன் போன்றவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு உடனே ரஷ் பண்ணி போறாங்க. அண்ணன் airport moorthy அவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுறார். நீதி அரசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. நீதிபதி இந்த வழக்கை வாங்கி பாக்குறாங்க. பார்த்தா அதனோட அதுல வந்து எந்த முகாந்திரமும் இருக்கிறதா தெரியல. நீதி அரசர் காவல்துறையினரை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க எல்லாம் வந்து சிந்திக்கிறீங்களா இல்லையா, இதுல என்ன முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி இவரை வந்து நீங்க வந்து ரிமாண்ட் பண்ண சொல்றீங்க, இவரை எப்படி ரிமாண்ட் பண்ண முடியும்? அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு என்ன தரவு இருக்குது? இல்ல, ஒரு தரவும் இல்லை. எப்படி இதை நான் வந்து ரிமாண்ட் பண்றது? அவரை ஐ airport moorthy அவர்களை நான் ரிமாண்ட் பண்ண மாட்டேன், இந்த வழக்கை நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி, ஒரு பெண் நீதிபதி, அவங்க மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை நிரா நிராகரித்து தூக்கி காவல்துறையிட்ட போட்டுட்டாங்க. காவல்துறையினர் வெங்கி தலைகுனிந்து எந்த பதிலும் சொல்ல முடியாம அவமானப்பட்டு வெளியில வந்து வந்திருக்கிறாங்க. இப்ப நம்முடைய வழக்கறிஞர் தம்பி ரூபன் மூர்த்தி அண்ணனை பார்த்து பேசி இருக்கிறார். இவர்கள் எப்படியாவது குண்டாஸ் போட்டு விட்டோம், அந்த குண்டாஸ போட்டு அது விசாரணைக்கு வருகிற போது இவர் இந்தந்த குற்றங்கள் எல்லாம் புரிஞ்சாருன்னு சொல்லி அவர் மேல அடுத்தடுத்த வழக்குகளை சோடிச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டுகிட்டு போய் இவரை வந்து குற்றவாளியா ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில முதல் கட்டமாக தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பாக மாநகர காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. உடனே காவல்துறை அதிகாரிகள், அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே அவங்க உயர் அதிகாரிகளுக்கு அழைப்படுத்து பேசியிருக்காங்க. யாராருக்கோ பேசியிருக்காங்க, இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி போய் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. நீதி அரசர் அடுத்தடுத்த வழக்குகளுக்கு போயிட்டாங்க. இவரை கொண்டுட்டு போய் நீங்க முன்னாடி போட்டிருக்கக்கூடிய வழக்குல கொண்டு போய் சிறையில் அடைங்க, airport moorthyயை ரிமாண்ட் பண்ண முடியாது என்று நீதி அரசர் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். இப்ப நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனால் நீதி அரசர் அவரை ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடியே விசிகாவினுடைய வழக்கறிஞர்கள், விசிகாவினர் airport moorthy அவர்கள் மீது ராயப்பேட்டையில் கட்ட பஞ்சாயத்து செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு விட்டார் என்று முகநூல்கள், இணையதளங்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. அப்படின்னா விசிகாவினர் எந்த அளவுக்கு திமுகவினுடைய துணையோடு சட்டத்தை வளைத்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும் என்று நம்பி இருக்கிறார்கள் என்பதை பாருங்க. இங்க இப்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறது தமிழ்நாடு காவல்துறை மட்டும் இல்ல, விசிகாவினரும் தான் அவமானப்பட்டு நிற்கிறார்கள். ஒரு நிரபராதி மேல வேணும்னே வழக்கு போட்டு தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி குண்டாஸ் போட்டு விட்டு இப்ப அந்த குண்டாஸை எப்படி வந்து நிலைநிறுத்துவது, அவர் வந்து தொடர் குற்றவாளி என்று எப்படி நிரூபிப்பதுன்னு தவியா தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு மிகச் சரியான பாடத்தை இன்றைக்கு சைதாப்பேட்டை பதினெட்டாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மேன்மை தாங்கிய நீதி அரசர் அவர்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். வழக்கு போட்டிருக்கு, காவல்துறை வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கு அவர் கொண்டு போய் நீதி அரசர்ட்ட நிறுத்தணும். நிறுத்தி நீதி அரசர் அந்த வழக்கினுடைய சாரத்தெல்லாம் படிச்சு, ஆமா இவர் குற்றவாளி தான், அதனால இவரை நான் ரிமாண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணணும். இதெல்லாம் எதுவுமே நடக்கிறதுக்குள்ள இவங்க திட்டம் போட்டு கொடுத்தாங்க பாருங்க, அவர் மேல இப்படி ஒரு வழக்க போடுங்க, இப்படி ஒரு வழக்க சோதனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க திட்டம் போட்டு கொடுத்த உடனேயே இவங்க இணையதளங்கள்ல எல்லாரும் பதிவு போட்டாங்க. எவ்வளவு வெக்கக்கேடானது, எவ்வளவு அசிங்கமானது. இதை விட ஒரு தலை குனிவு வேணுமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு airport moorthy அவர்கள் ஒரு வெற்றி வீரனா, நீ வந்து நியாயத்தையும் நேர்மையையும் ஒருபோதும் எவனாலும் வெட்டி சாய்க்க முடியாது. சட்டம் என்பது நேர்மையாளன் பக்கம்தான் நிற்கும். அன்னைக்கு டிஜிபி அலுவலகத்துக்கு சென்ற போது என்னை மடக்கி அடித்தது விசிகாதான், குற்றவாளிகள் விசிகாதான். நான் தற்காப்புக்காகத்தான் என்னிடம் இருந்த ஒரு சிறிய பொருளை கொண்டு அவர்களை விரட்டினேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் airport moorthy அவர்கள் சொன்னதுதான் உண்மை. அதை திரிச்சு அவரை சிறையில் இருந்தவரை போலீஸ் கஸ்டடியில எடுக்க வச்சு இரவு ரெண்டு மணிக்கு அவரை கூட்டிட்டு போய் அவரை உட்கார வச்சு போலீஸ் உயர் அதிகாரிகள் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி, ஆமான்னு ஒத்துக்குங்க, நான் இந்த இடத்துலதான் போட்டேன்னு நாங்க ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவோம், அந்த இடத்துல தான் போட்டேன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்து காட்டுவோம், இதானா உங்க கத்தின்னு கேட்போம், ஆமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் அவருடைய கை ரேகை படுறது மாதிரி அந்த கத்தியை அவர்கிட்ட கொடுத்து இதான் உங்க கத்தியான்னு பாருங்க, எங்க ஓபன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி அவரை நடிக்க வச்சு அதன் பிறகு அவர் மேல வந்து குண்டாஸ் போட்டு உள்ளதுக்கி வச்சிருக்காங்க. இதுதான் ஜனநாயகமா? இதுதான் நேர்மையா? நான் கேட்கிறேன்.
இந்த நேர்மை தோத்து போச்சு அப்படின்னு சொன்னா, குண்டாஸ் வந்து செயலிழந்து போச்சுன்னா, அண்ணன் airport moorthy அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா, இதை விட வெட்கக்கேடு ஏதாவது இருக்க முடியுமா? சொந்த சாதிக்காரனை அவன் பேசிவிட்டான், உங்களை உங்களை குறை சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக, உங்களை பேசிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை மடக்கி அடிச்சதும் இல்லாம, கையில ஒரு இரும்பு ராடை எடுத்துட்டு போய் கொலை முயற்சியில் ஈடுபட்டதும் இல்லாம, நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில அடிச்சு அவனை கொலை செய்து விட்டு தப்பிக்கணும்னு முயற்சி செய்ததும் இல்லாம, பொய்யா திமுகவினுடைய கால கையை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி காவல்துறையை பயன்படுத்தி நீங்க வந்து குண்டாஸ் போட்டிருக்கீங்க. உங்களால் குண்டாசை நிரூபிக்க முடியுமா? நான் கேட்கிறேன். இந்தியாவிலேயே தவறா குண்டாஸ் சட்டத்தை பயன்படுத்துகிற மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. அதுல இன்னொரு வழக்கு அண்ணன் airport moorthy அவர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு. ஆகவே இன்றைக்கு சைதாப்பேட்டையில் பதினெட்டாவது நீதிமன்றத்தில் நீதி வென்றிருக்கிறது. அண்ணன் airport moorthy அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்தார். தலை குனிந்து நின்றது விசிகா, தலை குனிந்து நின்றது. தமிழக காவல்துறை, குறிப்பாக மாநகர காவல்துறை தலை குனிந்து நின்றது. பாவம் காவல்துறை, இந்த அரசியல்வாதிகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அது படுற பாடு இருக்கு பாருங்க. உண்மையாகவே இது அநியாயம், உண்மையாகவே இது ஒரு பிழையான வழக்கு, குண்டாசுக்கு பொருந்தாத வழக்கு அப்படிங்கிறது காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லோருக்குமே தெரியும். தெரிந்தும் திமுக அழுத்தம் கொடுக்குது, திமுக காலில் விழுந்து விடுதலை சிறுத்தைகள் கதறுது அப்படிங்கிறதுனால ஒரு தப்பான வழக்க ஒரு நேர்மையான ஆளு மேல போட்டு விட்டு இப்ப காவல்துறை கலங்கி நின்றுட்டு இருக்கு. இதுல கடைசியில அவமானப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா காவல்துறை தான் அவமானப்பட போகுது. ஒவ்வொரு முறை ஒருத்தர் மேல குண்டாஸ் போட்டுட்டு அந்த குண்டாசு தோல்வி அடைகிற போதெல்லாம் இந்த வழக்கு குண்டாசுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி நீதி அரசர்கள் யாரை திட்டுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காவல்துறையினர் தான் திட்டுறாங்க. நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறீங்க, அரசாங்க பணத்தை நீங்க வந்து வீணடிக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் படித்தவர்களா? ஒரு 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 சட்டத்தின் சாரம் தெரியாதா? ஒரு சட்டத்தை நீங்க வந்து ஒரு மனிதன் மேல வந்து பிரயோகப்படுத்துகிற போது இது அந்த சட்டத்திற்கு பொருந்துமா, அப்படியான குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லும் போது அந்த நீதி அரசருக்கு முன்னாடி நிற்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் தலைகவிழ்ந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் மேல ஒரு தப்புமே கிடையாது. இந்த அரசியல்வாதிகள் பழிவாங்கணும். இது வந்து airport moorthy அவர்கள் மேல போட்டிருக்கிற இந்த வழக்கு என்பது நூத்துக்கு ஐயாயிரம் சதவீதம் அரசியல் பழிவாங்கல். அவரை பழிவாங்கணும். அவர் தனி மனிதனா நின்னு தன்னை தாக்க வந்த விடுதலை சிறுத்தைகளை அடித்து ஓட விட்டார் அப்படிங்கிற அந்த இழுக்கு இருக்கு பாருங்க, அந்த அவமானம் இருக்கு பாருங்க, அந்த அசிங்கம் இருக்கு பாருங்க. அதை எப்படி துடைக்கிறதுன்னு தெரியாம அதை சரி செய்யணுங்கிறதுக்காக அவரை ஒரு நேர்மையாளனை தண்டிச்சிருக்காங்க. இது அறமற்ற செயல். இந்த செயலுக்கான ஒரு தண்டனையை இன்றைக்கு சைதாப்பேட்டை பதினெட்டாவது நீதிமன்றத்தில் நீதி அரசர் இன்றைக்கு வழங்கி இருக்கிறார். உறுதியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த குண்டாஸ் சட்டத்தை உடைத்து வெற்றி வீரனாக வெளியிலே வருவார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த வழக்குல காற்றை விட வேகமா செயல்பட்டு ஓடி வந்து நின்று நீதி அரசருக்கு முன்னாடி இந்த வழக்கை முன்னெடுத்து சென்ற naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவின் தம்பிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.